அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஜோதிடத்தில் ஒரு ரகசியம், இதெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிடணும். அந்த வகையில் வந்து இரண்டாம் இடத்தில், லக்கணத்துக்கு இரண்டாம் இடத்தில் சூரியனும் சனியும் சேர்ந்திருந்தால் பணக்காரனும் ஏழையாவார், செல்வம் குறைந்து கொண்டே போகும். இரண்டாம் இடத்தில் சூரியனும் சனியும் சேர்ந்திருந்தால் பணக்காரனும் ஏழையாவார், செல்வம் குறைந்து கொண்டே போகும். இது உண்மையான நூறு பர்சன்ட் உண்மை. என்ன காரணம்னா, காலபுருஷனுடைய ஐந்து குடையவர் வந்து சூரிய பகவான். காலபுரு பைரவருடைய கால புருஷனுடைய பதினோராம் இடத்திற்குரியவர் சனி, அப்ப பாதகாதிபதி. அப்ப பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியனோடு சனி சேர்வது அவ்வளவு தூரத்துக்கு நல்லதா என்று சொன்னால் கண்டிப்பாக நல்லதில்லை. அது ரெண்டாம் இடத்தில் வந்து இருவரும் சேர்க்கை விட்டு விட்டால் கண்டிப்பாக வாழ்க்கையில் செல்வம் குறைந்து கொண்டே போகும். இதை யார் ஜாதகத்தில் பார்த்தாலும் கவனமாக பார்த்து நீங்கள் உங்க பொருளாதாரத்தை வந்து மேன்மைப்படுத்திக்கணும், குறையிற அளவு பார்த்துக்கிடக்கூடாது. அதற்கடுத்து தேய்பிறை சந்திரன் இரண்டாம் இடத்தில் அமர்ந்து, தேய்பிறை சந்திரன் வந்து அதாவது தேய்பிறை சந்திரன் இரண்டாம் இடத்தில் அமர்ந்து அவனை புதன் பார்த்தால் பூர்வீக சொத்துக்கள் அழியும், கைப்பணம் கரையும். தேய்பிறை சந்திரன் இரண்டாம் இடத்தில் உட்கார்ந்து, தேய்பிறை சந்திரன் இரண்டாம் இடத்தில் உட்கார்ந்து அவனை வந்து என்ன சொன்ன புதன் பார்த்தால், புதன் பார்த்தால் அப்ப பூர்வீக சொத்து அழியும், கைப்பணம் கரையும். அதற்கடுத்து இறந்தா இரண்டாம் இடத்தில் இரண்டாம் இடத்தில் ராகுவுடன் சந்திரன் சேர்ந்தார். இரண்டாம் இடத்தில் வந்து சந்திரனும் ராகுவும் சேர்ந்திருந்தால் அந்த ஜாதகர் மேல் மேல்நிலையிலிருந்து கீழ்நிலைக்கு வந்து விடுவார். மேல்நிலையிலிருந்து கீழ்நிலைக்கு வந்து இரண்டாம் இடத்தில் ராகுவுடன் சந்திரன் சேர்ந்தால் அந்த ஜாதகர் மேல்நிலையில் இருந்தாலும் கீழ்நிலைக்கு வந்து விடுவார் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுவது. பரிச்சித்து பாருங்க, பரிச்சித்து பார்த்தா அப்படி யார் இருக்கா, நீங்க இருக்கீங்களா, இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்களா அப்படிங்கிறத கவனத்தில் கொள்ளணும். அதற்கடுத்து சந்திரனால் பார்க்கப்பட்ட சுக்கிரன், சந்திரனால் பார்க்கப்பட்ட சுக்கிரன் இரண்டாம் இடத்தில் இருந்தால் பணம் நிறைந்து செல்வ சீமானாக வாழ்வார்.
லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்தில் சுக்கிரன் இருந்து அவனை சந்திரன் பார்த்து விட்டால் நிறைந்த செல்வ சீமானாக வாழ்வார். வேறு சுபர்கள் பார்த்தாலும் கை நிறைய பணம் அமையும். இதெல்லாம் அற்புதமான விதிகள். ரெண்டாம் இடத்தில் சுக்கிரன் இருந்து அந்த சுக்கிரனை வந்து குரு பார்த்தாலும் வளர்பிறை சந்திரன் பார்த்தாலும் புதன் பார்த்தாலும் கண்டிப்பாக கை நிறைய பணம் அமையும். இது சத்தியமான உண்மை. இரண்டாம் இடத்தில் குரு குருவோ அல்லது சந்திரன் இருந்தோ அந்த கிரகத்தை புதன் பார்த்தால், இரண்டாம் இடத்தில் வந்து குருவோ அல்லது சந்திரன் இருந்து அந்த கிரகத்தை புதன் பார்த்தால் பணத்தை வழிப்பறி செய்வான், பிறர் பணத்தை கையாடல் செய்வான். இரண்டாம் இடத்தில் குருவோ சந்திரனோ இருந்து, இருவரில் ஒருவர், ரெண்டு பேர் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அந்த கிரகத்தை அந்த கிரகத்தை புதன் பார்த்தால், குருவையோ சந்திரனையோ, குருவோ சந்திரனோ ரெண்டாம் இடத்திலிருந்து அந்த கிரகத்தை வந்து புதன் பார்த்தால் பணத்தை வழிப்பறி செய்வான், பிறர் பணத்தை கையாடல் செய்வான். வந்திருக்கிறவன் என்ன பொசிஷன்ல இருக்கான் அப்படிங்கிறத நம்ம இதெல்லாம் பார்த்துக்கிடலாம். ஏழாம் பாவம் சரராசியாக அமைந்து, ஏழாம் பாவம் சரராசியாக அமைந்து அதன் அதிபதி எந்த ராசியில் அமர்ந்து அவனுடன் எத்தனை கிரகங்கள் சேர்ந்துள்ளவோ அத்தனை பிள்ளை பிறக்கும் என்று சூட்சுமமாக சொல்லலாம். அதாவது வந்து ஏழாம் பாவம் சரராசியாக இருக்கணும். ஏழாம் பாவம் சரராசியாக ஒன்று இருக்கணும்னா துலால துலா லக்கணத்துல பிறந்திருக்கணும், அல்லது வந்து என்ன சொன்னா வந்து மகர லக்கணத்துல போய் பிறந்திருக்கணும். மகர லக்கணத்துல போய் பிறந்திருக்கணும். அப்படின்னா தான் ஏழாம் பாவம் சரராசியாக வரும். கடக லக்கணமாக பிறந்திருக்கணும், அல்லது மேசலாக வைக்கலாமா. இந்த இந்த கிராஸில் பிறந்திருக்கணும். மேச லக்கணம், கடக லக்கணம், துலா லக்கணம், மகர லக்கணம், இவர்களுக்கு எதிரெதிர் உள்ள வீடுகள் வந்து கண்டிப்பாக சரராசியாகத்தான் இருக்கும். மேசம், கடகம், துலாம், மகரம், இந்த நாலும் வந்து சரராசிகள். இந்த சரராசிக்கு சரராசிக்கு லக்கணத்திற்கு ஏழு குடையவர் சரராசியாக வந்து அந்த சரராசிக்குடையவர் எந்த ராசியில் அமர்ந்து இருக்கிறாரோ அவருடன் எத்தனை கிரகங்கள் சேர்ந்துள்ளனவோ அத்தனை பிள்ளைகள் பிறக்கும் என்று சூட்சுமமாக சொல்லலாம். இதை ஒரு கைடன்ஸா வச்சுட்டு அந்த நேரத்தில் இதெல்லாம் ஸ்ட்ரைக் ஆகணும். ஜாதகம் பார்க்கும்போது இதெல்லாம் உடனே ஸ்ட்ரைக் ஆகுமா அப்படிங்கிறது வந்து சொல்ல முடியாத விஷயம். சும்மா சொல்லலாம், ஜாதகம் சொல்லிடலாம், வச்சிடலாம் போல, அதெல்லாம் வந்து நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாத ஒன்று.
கேந்திர கோணங்கள் அல்லது பதினோ பதினோராம் பாவத்தில் இருக்கின்ற கிரகத்துடன் கேந்திர கோணங்கள், கேந்திரம் ஒன்று, கேந்திரம் என்பது ஒன்று நாலு ஏழு பத்து, கோணம்னா அஞ்சு ஒம்பது. அப்ப அல்லது கேந்திரம் அல்லது கோணம் அல்லது பதினோராம் பாவத்தில் இருக்கின்ற கிரகத்துடன் எத்தனை கிரகங்கள் சேர்ந்திருக்கின்றனவோ அத்தனை வீடுகளுக்கு சொந்தக்காரன் அந்த ஜாதகர் ஆவார். கேந்திர கோணங்கள் அல்லது பதினோராம் பாவத்தில் இருக்கின்ற கிரகத்துடன் எத்தனை கிரகங்கள் சேர்ந்திருக்கின்றதோ அத்தனை வீடுகளுக்கு சொந்தக்காரனாக அந்த ஜாதகர் ஆவார். அப்ப கேந்திரம் அப்படிங்கும்போது ஒன்னாம் இடம், நாலாம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடம். கோணம் என்பது அஞ்சு ஒன்பது. இந்த கிரகங்களுடன் எத்தனை கிரகங்கள் சேர்ந்திருக்கிறது? லக்னாதிபதியுடனோ நாலு குடைவனுடனோ ஏழு குடைவனோ பத்தனை பத்து குடைவனோ எத்தனை கிரகம் சேர்ந்துக்கிறதோ அத்தனை வீடுகள் இருக்கும்னு சாஸ்திரம் சொல்லுகிறது. அல்லது பதினொன்னு குடையவன் பதினோராம் பாவத்தில் இருக்கின்ற கிரகத்துடன் பதினொன்னு குடையவனுடன் எத்தனை கிரகம் சேர்ந்திருக்கிறதோ அத்தனை வீடுகளுக்கு அந்த ஜாதகர் சொந்தக்காரர் ஆவார். இரண்டாம் இடத்தை பாவர்கள் பார்த்தால் செல்வம் அழியும். இரண்டாம் இடத்தை வந்து பாவர்கள் பார்க்க கூடாது. அப்படி பாவர்கள் பார்த்தால் செல்வங்கள் அழியும். சுவர்கள் பார்த்தால் குடும்பம் சுபிட்சமாக இருக்கும். இரண்டாம் இடத்தை பாவர்கள் பார்த்தால் குடும்பம் அழியும். பாவர்கள்னா யாரு? பாவர்கள் அப்படின்னு சொல்லி வரும்போது ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடியவர்கள், அவர்கள்தான் துன்பத்தை கொடுக்கக்கூடியவர்கள். பாவர்களில் நல்லவர்கள் அஞ்சு குடையவன் நமக்கு வந்து சாதகத்தை தான் செய்வோம், ஒன்பது குடையவன் நமக்கு சாதகத்தை தான் செய்வோம். அப்ப பாவர்கள் என்று சொல்லக்கூடிய ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடியவர்கள், இதை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். இப்படியெல்லாம் ஜோதிடத்தை வந்து நாம வந்து தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப நல்லா இருக்கும். சந்திரனோ அல்லது சுக்கிரனோ நாலு ஏழாம் இடங்களில், சந்திரனோ அல்லது சுக்கிரனோ நாலு ஏழாம் இடங்களில் பாவர்களுடன் சேர்ந்திருந்தாலும், நாலு ஏழாம் இடங்களில் பாவர் நின்றாலும் பெண் சுகத்திற்காக பெண்களிடம் அதிக சண்டை போடுவான். சந்திரனோ அல்லது சுக்கிரனோ நாலு ஏழாம் இடங்க இடங்களில் சந்திரனோ அல்லது சுக்கிரனோ நாலு ஏழாம் இடங்களில் இடங்களில் பாவர்களுடன் சேர்ந்திருந்தாலும், நாலு ஏழாம் இடங்களில் பாவர் நின்றாலும் பெண் சுகத்திற்காக பெண்களிடம் அதிக சண்டை போடுவான்.
தாம்பத்திய சுகம் கிடைக்காது. அதற்கடுத்து ஏழாம் இடத்தில் சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தால் அந்த ஜாதகர் அதிகமான புண்ணிய காரியங்கள் செய்பவராகவும் உலகம் பாராட்டும் பிள்ளைகளை பெற்றவர்களாகவும் திகழ்வார். உலகம் உல ஏழாம் இடத்தில் சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தால் அந்த ஜாதகர் அதிகமான புண்ணிய காரியங்கள் செய்பவராகவும் உலகம் பாராட்டும் பிள்ளைகளை பெற்றவராகவும் திகழ்வார். பரிச்சித்து பாருங்கள். இது வந்து ஜென்ரல் ப்ரிடிக்ஷன் ஜென்ரல் ப்ரிடிக்ஷன். இதை போட்டு ஏதோ நீங்கள் வந்து மனசில் போட்டு வந்து குழப்பிக்கிடக்கூடாது. இதெல்லாம் வந்து காலத்திற்கும் சந்தர்ப்பத்திற்கும் நம்மகிட்ட இருந்தால் நம்ம ஜாக்கிரதையாக இருந்துக்கலாம். சுபமாக இருந்தால் சந்தோஷம். பா இந்த சொன்னதில் நமக்கு ஏதாவது மைனஸ் இருந்தால் நாம் சுதாரிப்போடு இருக்க முடியும். சுதாரிப்போடு இருக்கணும். சுதாரிப்போடு இருந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் பிரச்சனைகள் தன்மைகள் வந்து கண்டிப்பாக வராது. அதற்காகத்தான் இந்த வந்து பதிவை வந்து நம்ம முக்கியமாக போடுறோமே தவிர, கண்டிப்பாக எல்லாருமே வந்து ஒன்றுக்கு ரெண்டு தடவை ஒரு வீடியோவை படிக்கணும். ஒரு வீடியோ படிக்கணும். எப்போ பார்த்தாலும் மந்திரம் மந்திரம் தந்திரம் யோகம் இது கிடைச்சாதான் நம்ம வந்து வீடியோவை படிக்கிறதுக்கு ரொம்ப முயற்சி செய்யணும். இல்லைன்னா நம்ம முயற்சி செய்யக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா, சிறிய சாதாரணமாக இருக்கு சொல்லப்பட்டுள்ள வீடியோ கவர்ச்சி இல்லாத சில தலைப்புகளை கொடுப்போம். கவர்ச்சியை வச்சு வந்து ஒன்றும் பண்ண முடியாது. கவர்ச்சி இல்லாம ஒரு த கவர்ச்சியோட ஒரு தலைப்பு கொடுத்து காரியம் இல்லை அந்த வீடியோவை படிச்சு பார்த்த உடனே சி என்ன அப்படின்னு சொன்னா நம்மை இப்போ என்னை பாதிக்கும். அதனால சில வீடியோக்களை கவர்ச்சியாக சொல்ல முடியாது. அந்த ஏன் சொல்லலைன்னா அது வந்து கல்வி அறிவை கொடுக்கக்கூடிய ஒரு வீடியோவாக இருக்கும். சில வீடியோக்கள் வந்து பணத்தை வந்து ஈர்த்து கொடுக்கக்கூடிய சக்தியாக இருக்கும். சில வீடியோக்கள் வந்து ஆன்மீகம் சார்ந்த வீடியோவாக இருக்கும். எல்லாத்துக்கும் நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்பத்தான் நாலு விதமான கருத்துக்களை தெரிந்தால்தான் நாம் வந்து வெற்றியாளனாகும். ஒன்று தெரிந்து பணத்தை வந்து வரவதற்குண்டான மந்திரங்களை தெரிந்து அதற்குண்டான காலங்களை தெரிந்து வைத்து கொண்டோம் மட்டும் இருந்தோம் என்று சொன்னால் புற வாழ்க்கை மட்டும்தான் நல்லா, அகம் என்று சொல்லக்கூட உடம்பு கெட்டு போயிடும். அப்ப எல்லாம் கலந்திருக்கணும், எல்லாத்தையும் கலந்து படிக்கணும். கலந்து படிச்சு ஒவ்வொன்றையும் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். காலத்திற்கும் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு சுகமாக இருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் Athiraagavanjeyaballaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.